நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போற சம் என்ன அப்படின்னா, ஒரு புள்ளியில் செயல்படும் இரண்டு விசைகளின் பெரும மற்றும் சிறும தொகுபயன் விசைகள் முறையே. அதாவது ஒரு பர்டிகுலர் பாயிண்ட்ல ஆக்ட் ஆகிற ஒரு ஃபோர்ஸோட மேக்ஸிமம் வேல்யூ மினிமம் வேல்யூ கொடுத்துருக்காங்க. அதாவது ரெண்டுத்தையும் ஆட் பண்றோம் அப்படின்னா நமக்கு மேக்ஸிமம் கிடைக்கும், ரெண்டுத்தையும் மைனஸ் பண்ணோம்னா நமக்கு என்ன கிடைக்கும்? மினிமம் கிடைக்கும். எப்ப நமக்கு மேக்ஸிமம் வேல்யூ கிடைக்கும்? A vector plus B vector. அதாவது ஒரு புள்ளி அதுல வந்து ஒரே டைரக்ஷன்ல அப்படின்னா நம்ம ஆட் பண்ணிக்குவோம், ஆப்போசிட் டைரக்ஷன் என்ன பண்ணுவோம்? மைனஸ் பண்ணுவோம். அப்ப எப்ப மேக்ஸிமம் கிடைக்கும்? ரெண்டுத்தையும் மேக்ஸிமம் A plus B ரெண்டுத்தையும் ஆட் பண்றோம் அப்படின்னா நமக்கு எவ்வளவுன்னு கொடுத்துருக்காங்க? 29. A minus B ரெண்டுத்தையும் மைனஸ் பண்ணா எவ்வளவு கிடைக்கும்? 5. அதுதான் பெரும மற்றும் சிறும மதிப்பு அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. அப்படின்னா ஒவ்வொரு விசையையும் வந்து 3 நியூட்டன் உயர்த்துறோம். ஏங்கிறதையும் பிங்கிறதையும் 3 அளவு கொடுத்துறோம். ஏபி என்னன்னு நமக்கு தெரியல, ஏவோட வேல்யூவையும் பியோட வேல்யூ 3 அளவுக்கு நம்ம இன்க்ரீஸ் பண்றோம் அப்படின்னா, அப்படி இன்க்ரீஸ் பண்ண வாட்டி புதிய தொகுப்பயன் என்னவா இருக்கும் அப்படின்னு கேக்குறாங்க. சிம்பிளா ஒரு பொருள் மேல ஏங்கிறது ஒண்ணு பிங்கிறது ஒண்ணு, அப்படி பண்ணும்போது மேக்ஸிமம் எப்படி இருக்கும்? ஒரே டைரக்ஷன்ல இருந்து பண்ணா மேக்ஸிமம் இருக்கும். அதோட வேல்யூ 29. அதே பொருள் மேல ஏங்கிறதையும் பிங்கிறதையும் அப்ளை பண்ணும்போது மினிமம் வேல்யூ, ஓகேங்களா? மினிமம் வேல்யூ என்னது? ரெண்டுத்தையும் ஆப்போசிட் டைரக்ஷன் பண்ணும்போது, அப்படி பண்ணும்போது 5ம் கிடைச்சதுன்னா இந்த ரெண்டு ஃபோர்ஸ்ல ஒவ்வொன்று கூடயுமே 3 3 இன்க்ரீஸ் பண்ணிட்டு நம்ம அப்ளை பண்றோம். ஒரு துகள் மீது வந்து செங்குத்தாக செயல்படுத்துறோம். ரொம்ப முக்கியம். செங்குத்துன்னு என்னது? 90 டிகிரி. ஏங்கிறது எப்படியும் பிங்கிறது இப்படியும் அப்ளை பண்ணோம் அப்படின்னா அப்ப ரிசல்டன்ட் எவ்வளவு கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரி கேட்கறாங்க. ஓகேங்களா? ரொம்ப சிம்பிளான கண்டிஷன் தான். முதல்ல ஏபி என்னன்னு நம்ம கண்டுபிடிக்கணும். எந்த ரெண்டுத்தையும் ஆட் பண்ணா 29 வரும், ரெண்டு வேல்யூவையும் ஆட் பண்ணா சாரி மைனஸ் பண்ணா 5 வரும் அப்படின்னா உங்களுக்கு 17 12 வரும்னு நினைக்கிறேன். 17 12 அல்லது நீங்க சால்வ் கூட பண்ணி பார்த்துடலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. அப்படி நீங்க எடுத்துக்கோங்க. A plus B 29, A minus B 5 அப்படின்னு. இப்போ என்ன ஆயிடும்? கேன்சல் ஆயிடும். அப்ப 2A equal to 34. அப்ப ஏ ஈக்குவல் டு என்னன்னு வரும்? 17ன்னு வரும். ஏ 17 அப்படின்னா நம்ம இதுல அப்ளை பண்ணிக்கலாம். ஏ வந்து 17, அப்ப 17 பிளஸ் பி ஈக்குவல் டு 29. அப்ப பி மட்டும் எனக்கு வேணும் சார், நான் இதை இந்த பக்கம் வச்சுக்கிறேன் அப்படின்னா 29 மைனஸ் 17 நமக்கு எவ்வளோன்னு வரும்? 29 மைனஸ் 17 12ன்னு வரும். அப்ப பியோட வேல்யூ 12. ஏபியோட வேல்யூ என்னன்னு கண்டுபிடிச்சாச்சு? 12ன்னு கண்டுபிடிச்சாச்சு. அப்ப ஏ ஈக்குவல் டு 17, பி ஈக்குவல் டு 12. அந்த ஒரு ஃபோர்ஸோட values A vector B vector. என்ன பண்ண சொல்றாங்க இதுக்கப்புறம்? இது கூட ஒவ்வொரு கூடயுமே 3 நியூட்டன் உயர்த்தப்பட்டு அதை ஆட் பண்றாங்க. அப்ப பிளஸ் 3 நியூட்டன் பிளஸ் 3 நியூட்டன். அப்ப 20 நியூட்டன்ங்கிறது ஏவும் 15 நியூட்டன் அப்படிங்கிறது பியும். இப்படி இருந்துச்சு அப்படின்னா அதே மாதிரி ஆங்கிள் என்னன்னு சொல்லிட்டாங்க, 90 டிகிரி செங்குத்தா நம்ம அப்ளை பண்றோம்னு சொல்லிட்டாங்க. அப்படின்னா புதிய தொகுப்பயன் என்னன்னு கேக்குறாங்க. தொகுப்பயனுக்கான ஃபார்முலா என்னது? நான் ஆறுன்னு எழுதிக்கிறேன். ரூட் ஆஃப் A square plus B square plus 2ab cos theta. ஆமாங்களா? ஏவோட வேல்யூ 20 square plus 15 square plus 2 into 20 into 15 cos 90ன்னு வரும். ஆமாங்களா? cos 90ஓட வேல்யூ 0ங்களா? அப்ப 20 ஸ்கொயர் பிளஸ் 15 ஸ்கொயர் மட்டும்தான் வரும் நமக்கு. இந்த டேர்ம் என்ன ஆயிடும்? 0 ஆயிடும். அப்ப 400 பிளஸ் 15 15 225ங்களா? 225. அப்ப ரூட் ஆஃப் 625. 625ங்கிறது எதோட ரூட் அப்படின்னா உங்களுக்கு தெரியும் 25 அப்படிங்கிறது. அப்ப ஆன்சர் என்னது? 25. ஆர் என்னவா கிடைக்குது? 25 நியூட்டனா கிடைக்குது. ஓகேங்களா? 25. மறுபடியும் சொல்லிடுறேன் என்ன பண்ணியிருக்கோம் அப்படிங்கிறது சிம்பிள் தான். ரெண்டு ஃபோர்ஸ் ஆட் பண்ணோம்னா நமக்கு ஒரு வேல்யூ, மைனஸ் பண்ணா ஒரு வேல்யூ அப்படிங்கிறத டைரக்டா சொல்லாம பெரும மற்றும் சிறும மதிப்புன்னு கொடுத்துருக்காங்க. பெரும மதிப்பு எப்ப கிடைக்கும்னா ரெண்டுத்தையும் ஆட் பண்ணா கிடைக்கும், சிறும மதிப்பு எப்ப கிடைக்கும் ரெண்டுத்தையும் மைனஸ் பண்ணா கிடைக்கும். Which means same direction opposite டைரக்ஷன்ல அப்ளை பண்ணும்போது அப்படி கிடைக்கிற அந்த ஒரு வேல்யூ என்னன்னு கொடுத்துருக்காங்க. ஆட் பண்ணா 29 மைனஸ் பண்ணா 5. ஓகேங்களா? அப்ப அந்த ரெண்டு வேல்யூ என்னன்னு தெரியாது. அந்த ரெண்டு வேல்யூ நம்ம கண்டுபிடிக்கணும். எப்படி கண்டுபிடிச்சோம்னு பார்த்துருப்போம். ரெண்டையும் ஆட் பண்ணா ஒரு வேல்யூ, மைனஸ் பண்ண ஒரு வேல்யூ, ரெண்டுத்தையும் சால்வ் பண்றோம். ஓகேங்களா? அது வந்து ஜஸ்ட் நம்ம மைண்ட் கால்குலேஷன்லயே 10 17ஐயும் 12ஐயும் கூட்டினாதான் என்ன வரும் நமக்கு 29 வரும். ரெண்டுத்தையும் மைனஸ் பண்ணாதான் 5 வரும். வேற எந்த ரெண்டு நம்பர்ஸ்க்கும் அந்த மாதிரி வரதுக்கு வாய்ப்பு இல்லை. வேணா செக் பண்ணி பாருங்க. அப்படி எடுத்துக்கிட்டு அது கூட என்ன பண்ண சொல்றாங்க, ஒவ்வொரு விசை கூடயும் 3 நியூட்டன் ஆட் பண்ண சொல்றாங்க. அப்ப 17 3 20, 12 3 15. ஓகேங்களா? அப்ப அந்த ரெண்டு வேல்யூ கண்டுபிடிச்சிட்டு ஒரு துகள் மீது செங்குத்தா செயல்படுத்துறோம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அப்ப அந்த ஒரு துகள் மீது செங்குத்துனா தீட்டா வந்து 90 டிகிரி. அப்படி எடுத்து நம்ம சால்வ் பண்ணோம்னா புதிய தொகுபயன் கேட்கறாங்க, ரிசல்டன் தான் கேட்கறாங்க. அப்ப அதை கண்டுபிடிச்சா நமக்கு என்னன்னு கிடைக்குது, 25 நியூட்டன் அப்படிங்கிறது கிடைக்குது. ஓகேங்களா? ஆங்கிள் இல்லை அப்படின்னா நம்ம ரிசல்டன்ட் கண்டுபிடிக்க முடியாது. ஓகேங்களா? ஆங்கிள் கொடுக்கவே இல்லை கொஸ்டின்ல, ரெண்டு வெக்டர் மட்டும் தான் கொடுத்துருக்காங்க, ரிசல்டன்ட் கேட்கறாங்க அப்படின்னா நம்ம என்ன பண்ணணும், ரெண்டுத்தையும் ஆட் பண்ணி ரெண்டுத்தையும் மைனஸ் பண்ணி அது ரெண்டுக்கும் நடுவில் இருக்கும். எக்ஸாம்பிளுக்கு இந்த மாதிரி வந்து கொடுத்துருக்காங்க 10 1, இன்னொன்னு வந்து 5 கொடுத்துருக்காங்க. ரிசல்டன்ட் கேட்கறாங்க அப்படின்னா நமக்கு ஆங்கிள் தெரிஞ்சாதான் ரிசல்டன்ட் கொடுக்க முடியும். ஓகேங்களா? ஆங்கிள் சொல்லல, இணையா இருந்துச்சு அப்படின்னா ஆங்கிள் 0ன்னு அர்த்தம். எதிர் இணையா இருந்துச்சுன்னா ஆங்கிள் 180 டிகிரின்னு அர்த்தம். இதே வந்து செங்குத்தா இருந்துச்சுன்னா ஆங்கிள் 90 டிகிரி. இந்த மாதிரி எந்த டேட்டாஸுமே கொடுக்கல அப்படின்னா ரெண்டுத்தையும் ஆட் பண்ணி பாருங்க, 15, ரெண்டுத்தையும் மைனஸ் பண்ணா 5. அப்ப அந்த ரிசல்டன்டோட வேல்யூ எதுக்குள்ள இருந்து எதுக்குள்ள இருக்கும்னா 15ல இருந்து 5க்குள்ளதான் இருக்கும். சொல்றது புரியும்னு நினைக்கிறேன். 15 to 5 எதுவும் நம்மளால சொல்ல முடியாது, ஏன்னா ஆங்கிள் ரொம்ப ரொம்ப முக்கியம். எந்த ஆங்கிள் நம்ம அதை அப்ளை பண்றோம். ஓகேங்களா? அடுத்தது ரெண்டு வெக்டர் கொடுத்துட்டு இவற்றுக்கு இடைப்பட்ட கோணம் கேட்கறாங்க. ஏ வெக்டர் கொடுத்துருக்காங்க, பி வெக்டர். நமக்கு இடைப்பட்ட கோணம் கேட்கறாங்க. நமக்கு தெரிஞ்சது டாட் ப்ராடக்ட் நம்ம பண்ணாலும் தெரியும், கிராஸ் ப்ராடக்ட் பண்ணாலும் கண்டுபிடிக்க முடியும். பட் ஆங்கிள் போது நான் டாட் ப்ராடக்டே எடுத்துக்கிறேன். A dot B equal to AB cos தீட்டான்னு கிடைக்குங்களா? AB cos theta. எனக்கு தீட்டா தான் சார் வேணும். Cos theta equal to A vector dot B vector divided by AB. AB னா ஒண்ணும் இல்ல, modulus of A vector B வெக்டாருங்களா? A vector B வெக்டருக்கு modulus எடுக்கணும். ஓகேங்களா? அப்ப நான் A dot B பண்றேன். A ஓட வேல்யூ என்னது? 3. 3 இன்ட்டு 3 என்ன வரும்? 9. 4 இன்ட்டு 4 16. Minus 5 plus 5 minus 25 divided by some ரூட்டுக்குள்ள என்ன வரும்? 9 square plus 16 square minus 25. இந்த மைனஸ் 25 உள்ளே வரும், இங்கே பிளஸ் தான், மைனஸ் 25 ஹோல் ஸ்கொயர். இந்த மாதிரி நமக்கு கிடைக்கும். ஓகேங்களா? இதுதானே மாடுலஸ்னா அது ஸ்கொயர் பண்ணி ஆட் பண்ணணும். ஓகேங்களா? மேலேயே பாருங்க எவ்வளவு வந்துருச்சு? 25. இங்க ஒரு மைனஸ் 25, 25 மைனஸ் 25 0 ஆயிடும். அப்ப 0 பை எனி திங் எதா இருந்தாலுமே என்னதான் சம்திங் 0 தான். மொத்த டேர்ம் என்னதான் வரும்? 0 தான் வரும். அப்ப காஸ் தீட்டாவோட வேல்யூ என்னது? காஸ் தீட்டாவோட வேல்யூ 0. தீட்டால காஸ் தீட்டால எப்ப 0 வரும்? Cos inverse of 0. தீட்டால காஸ் தீட்டால எப்ப 0 வரும் அப்படின்னா நமக்கு 90 டிகிரில வருங்களா? காஸ் தீட்டால நமக்கு 90 டிகிரி தான் வரும். சைன்னா 0 டிகிரில வரும், காஸ்னா வந்து 90 டிகிரில வரும். அப்ப தீட்டாவோட வேல்யூ என்னது? 90 டிகிரி. ஓகேங்களா? ரெண்டு வெக்டர் கொடுத்தது ஆங்கிள் கேட்கறாங்க அப்படின்னா ஜஸ்ட் நீங்க அதுக்கு டாட் ப்ராடக்ட் எடுத்துருங்க. டாட் ப்ராடக்ட் எடுத்து ஜஸ்ட் தீட்டா மட்டும் ஒரு பக்கம் வச்சுட்டு இந்த ஒரு ஃபார்முலா நம்ம ஏற்கனவே பார்த்திருப்போம், டாட் ப்ராடக்ட்டுக்கான ஃபார்முலாலே பார்த்திருப்போம். அந்த ஃபார்முலா ஜஸ்ட் நான் அப்ளை பண்ணியிருக்கேன். ஒருவேளை மேல 0 வரலன்னா கீழே என்ன பண்ணிருக்கணும்? ஜஸ்ட் இதெல்லாம் ஸ்கொயர் பண்ணி ஆட் பண்ணி சம்திங் வேல்யூ வந்து அதை ரூட்ல இருந்து வெளியே எடுத்து மேல இருக்க வேல்யூவோட கேன்சல் பண்ணி நம்ம ஆங்கிள் கண்டுபிடிக்கிற மாதிரி இருக்கும். ஓகேங்களா? அடுத்த கொஸ்டின் பார்க்கலாம். ஆர் வெக்டர் கொடுத்துருக்காங்க, ஒமேகா வெக்டர் கொடுத்துருக்காங்க. நேர்கோட்டு திசை வேகத்தின் மதிப்பு கேட்கறாங்க. ஓகேங்களா? இது என்ன கொஸ்டின் அப்படின்னா இது இந்த பார்ட் இல்ல, அடுத்த பார்ட்டுக்கான தான். பட் வெக்டர் பேஸ் பண்ணி இருக்கிறதுனால நான் இங்கேயே கொடுத்துட்டேன். அந்த ஃபார்முலா மட்டும் நான் இங்கேயே சொல்லிடுறேன். V equal to omega cross R அப்படின்னு ஒரு ஃபார்முலா இருக்கு. ஓகேங்களா? நேர்கோட்டு திசை வேகத்திற்கும் கோண திசை வேகத்திற்கும் இடையே உள்ள தொடர்பு அப்படிங்கிறது. ஓகேங்களா? வட்ட இயக்கத்துல நம்ம படிப்போம். அப்ப அந்த இடத்துல இருக்கிற அந்த ஒரு ஃபார்முலா பேஸ் பண்ணி தான் இதை போடணும். நடுவில் என்ன இருக்கும்னா கண்டிப்பா கிராஸ் ப்ராடக்ட் இருக்கும். வெக்டர் இருக்கு அப்படின்னா கிராஸ் ப்ராடக்ட் யூஸ் பண்ணணும். ஏன்னா ஆப்ஷனும் வெக்டர்லேயே தான் கொடுத்துருக்காங்க, IJK vector. ஓகேங்களா? அப்ப எனக்கு வி வேணும், omega cross R. V equal to omega cross R, omega vector cross R vector. நான் வந்து வி கண்டுபிடிக்கிறேன். அப்ப I J K omega, இதுல ஒமேகா என்னது? 5 மைனஸ் 6 6, R வந்து 3 மைனஸ் 4 1. ஓகேங்களா? ஜஸ்ட் நம்ம இதை சால்வ் பண்ணோம்னா நமக்கு கிடைக்கும். ஓகேங்களா? அப்போ முதல்ல நான் ஐக்கு எடுத்துக்கிறேன். ஐ கேப் இன்ட்டு இந்த போயிடுங்களா, ஒரு 6 மைனஸ் 6 4 6 எத்தனை வரும்? 24 வருங்களா? 4 இன்ட்டு 6 24. இங்கே ஒரு மைனஸ் இருக்கு, மைனஸ் இன்ட்டு மைனஸ் பிளஸ் ஆயிடும், பிளஸ் 24 மைனஸ் ஜே கேப், நடுவில் மைனஸ் போடுவோம், ஃபர்ஸ்ட் பிளஸ் மைனஸ் பிளஸ். ஓகேங்களா? அப்போ இதுவும் இதுவும் போயிடுச்சு அப்படின்னா 5 1 5 3 6 minus 18 plus k cap into என்ன வரும்? இது இதுவும் போயிடுச்சுன்னா ஐ 4 மைனஸ் 20 இருக்கு, 3 6 மைனஸ் 18னா பிளஸ் 18ன்னு கிடைக்கும். அப்போ இதை சால்வ் பண்றோம் அப்படின்னா 20னா 18ங்களா, 18 ஐ கேப் மைனஸ் இங்க ஒரு மைனஸ் 13 வருங்களா, அப்ப பிளஸ் 13 ஜே கேப் இங்க 20, அப்ப இங்க என்ன வரும்? சரி, ஐ கேப்பு 18, ஓகே, ஒன்றும் பிரச்சனை இல்லை. இந்த இடத்துல 20 பிளஸ் 18, அப்ப மைனஸ் 2 கே கேப்னு கிடைக்கும். மைனஸ் 2 கே கேப். ஆப்ஷனை பார்த்தோம் அப்படின்னா இந்த ஆப்ஷன் இல்லை. ஜஸ்ட் இந்த கொஸ்டினுக்கு என்ன பண்ணிருப்பாங்க அப்படின்னா இதுக்கு வந்து இன்னொரு டைம் மைனஸ் பண்ணிருப்பாங்க, வேற ஒன்றும் இல்லை. ஜஸ்ட் இதை மைனஸால மல்டிப்ளை பண்ணோம்னா minus 18 i cap minus 13 j கேப்புங்களா, minus 13 j cap plus 2 k கேப்னு வரும். ஓகேங்களா? இதுதான் இதுக்கான ஆன்சரா வரும். ஜஸ்ட் இந்த ஒரு கொஸ்டின்ல மாறி இருக்கு ஆப்ஷன்ஸ். ஓகேங்களா? இதுதான் ஆக்சுவல் ஆன்சரா வந்திருக்கணும். ஓகேங்களா? ஆக்சுவல் ஆன்சரா இதுதான் வந்திருக்கணும். ஏன்னா பி வேணும்னா நம்ம ஒமேகா கிராஸ் ஆர் தான் பண்ணணும். ஆர் கிராஸ் ஒமேகா படிங்கன்னா உங்களுக்கு இந்த ஆன்சரே ஸ்ட்ரைட்டா கிடைக்கும். ஓகேங்களா? ஆர் கிராஸ் ஒமேகா படிங்கன்னா ஸ்ட்ரைட்டா கீழே இருக்க ஆன்சர் கிடைக்கும். பட் அது நம்ம பண்ணக்கூடாது. ஏன் அப்படின்னா வெக்டர் ப்ராடக்ட் எப்படி இருக்கோ அதெல்லாம் நம்ம பண்ணணும். ஒமேகா கிராஸ் ஆர் தான் நம்ம யூஸ் பண்ணணும் வி வேணும் அப்படின்னா. ஓகேங்களா? ஆர் கிராஸ் ஒமேகா யூஸ் பண்ணக்கூடாது. ஓகேங்களா? ஜஸ்ட் இந்த ஒரு கொஸ்டினுக்கு ஆப்ஷன் ஒன்று மாத்திக்கங்க, அல்லது ஜஸ்ட் இந்த மாதிரி கடைசியா மைனஸால மல்டிப்ளை பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? இதுக்கான ஆன்சர் அவ்வளவுதான். கிராஸ் ப்ராடக்ட்டை பேஸ் பண்ணி ஒரு சம், அதுக்கு ஃபார்முலா வந்து நான் பின்னாடி கொடுக்குறேன். ஓகேங்களா? எப்படி வந்துச்சு அப்படிங்கிற ஃபார்முலா வந்து பின்னாடி நம்ம இந்த யூனிட்லேயே பார்ப்போம். ஓகேங்களா? அடுத்தது ஒரு கண்டிஷன் கொடுத்துருக்காங்க, A dot B equal to A cross B. மாடுலஸ்னா அது எண் மதிப்பு. A dot B equal to A cross Bனா ஏ மற்றும் பி இடைப்பட்ட கோணம் கேட்கறாங்க. ஓகே, அப்ப ஏ டாட் பின்னா நம்ம எழுதலாம் மாடுலஸ் ஆஃப் ஏ டாட் பிங்கிறது என்னது? AB cos theta. A cross பிங்கிறது AB sin theta into n cap வரும். மாடுலஸ் போட்டோம்னா என்ன ஆயிடும்? அந்த என் கேப் கேன்சல் ஆயிடும், நம்ம பார்த்துருக்கோம். அப்ப ஆங்கிள் கேட்கறாங்க, ஏபி ஏபி கேன்சல் ஆயிடுங்களா? அப்ப எப்படி எழுதலாம்? AB cos theta equal to AB sin theta. இதை ஸ்கொயர் பண்ணியும் போடலாம், அதை அப்படியே கூட நம்ம போட்டுக்கலாம். AB cos AB divided by AB equal to sin theta by cos theta. Cos theta sin theta ஒரு பக்கம் கொண்டு போயிட்டா அப்ப sin by cos என்ன எழுதலாம்? Tan theta. Tan theta value 1 அப்படின்னா theta எவ்வளவு வரும்? 45 டிகிரிங்களா? Tanல 1 எப்போ வரும்? 45 டிகிரில இருக்கும். அல்லது வேற எப்படி சார் பண்ணலாம் அப்படின்னா ரெண்டு பக்கமும் ஸ்கொயர் பண்ணிக்கோங்க. ஸ்கொயர் பண்ணா நமக்கு அதே தான் கிடைக்கும். AB A square B square cos square theta, A square B square sin square theta. ஓகேங்களா? அப்ப A square B square cancel ஆயிடும். sin square வந்து என்ன எழுதலாம்? sin square theta. காஸ்ல எழுதணும்னா 1 minus cos square theta எழுதலாங்களா? ஏன்னா sin plus cos square equal to 1 நமக்கு தெரியும். அப்ப sin square மட்டும் வேணும்னா 1 minus cos square, அதையுமே நீங்க அப்ளை பண்ணாலுமே உங்களுக்கு சேம் ஆன்சர் தான் வரும். ஓகேங்களா? அல்லது sin square cos ஸ்கொயர்னா மறுபடியும் tan square வரும். tan ஸ்கொயரோட வேல்யூ 1னா tan வேல்யூமே 1 தான். 1 ரூட் எடுத்தாலுமே 1 தான். நீங்க எப்படி வேணாலும் போடலாம், சிம்பிள் சம் தான். ஓகேங்களா? அடுத்த கொஸ்டின் பார்க்கலாம்.
இங்கே அதே மாதிரி ஒரு condition, A plus B A minus B modulus. A plus B நம்ம எப்படி எழுதலாம்? A square plus B square plus 2ab cos theta. ரிசல்டன்ட்டுக்கான formula இது A plus பில. A dot B A cross B தான் நம்ம முன்ன பார்த்த ஃபார்முலாஸ். ஓகேங்களா? A minus Bina A square plus B square minus 2ab cos தீட்டான்னு வரும். அப்போ A square A square B square B square ஒரே பக்கமாக கொண்டு வந்தோம்னா இது இந்த பக்கம் வந்துச்சுன்னா 2ab cos theta minus 2ab வந்தால் plus 2ab cos theta equal to 0ன்னு வரும். அப்போ 4ab cos theta equal to 0. அப்போ cos theta வேணும் அப்படின்னா 0 by 4ab, 0 by anything 0 தான். இப்போ cos தீட்டாவோட வேல்யூ 0னா தீட்டாவோட value cos inverse of 0. காஸ்ல எப்போ நமக்கு 0 கிடைக்கும் அப்படின்னா 90 டிகிரியில 0 கிடைக்கும். காஸ்ல எப்போ நமக்கு 0 கிடைக்கும்? 90 டிகிரி. ஆன்சர் என்னது? 90 degree. A plus B minus B இந்த கண்டிஷனுக்கு இது. டாட் ப்ராடக்ட் கிராஸ் ப்ராடக்ட்டுக்கு முன்னாடி பார்த்தா அந்த ஒரு 45 டிகிரி. ஓகேங்களா? ஃபைனலாக ஒரே ஒரு கொஸ்டின் மட்டும் பார்த்து வரலாம் வெக்டரை பேஸ் பண்ணி. A plus B plus C equal to 0 அப்படின்னா ஏபிசியோட வேல்யூ கொடுத்துட்டு ஆங்கிள் பிட்வீன் the vector கேட்குறாங்க. கண்டிஷன் என்ன கொடுத்துருக்காங்க? A vector plus B vector plus C vector equal to 0ன்னு கொடுத்துட்டாங்க. Angle between A and B, ஏக்கும் பிக்கும் நடுவில் இருக்க ஆங்கிள் கேட்கறாங்க. அப்ப நான் ஏ பிளஸ் பி மட்டும் ஒரு பக்கம் வச்சுக்கிறேன். இந்த சி அதோட ரிசல்ட்னு எழுதிக்கலாமா? மைனஸ் ஆஃப் சின்னு போட்டு. ஆமாங்களா? ஏ வெக்டார் இப்படி இருக்கு, பி வெக்டார் இப்படி இருக்கு, சி வெக்டார் இப்படி இருந்துருந்துச்சு அப்படின்னா இதோட வேல்யூ 0ன்னு எழுதலாம். அல்லது நம்ம என்ன பண்ணலாம்? ஏ வெக்டார் இப்படி இருக்கு, பி வெக்டார் இப்படி இருக்கு, இது சி வெக்டார்னா மைனஸ் சி வெக்டார் எப்படி இருக்குங்களா? Minus C vector. அப்ப அதோட ரிசல்டன்ட் நம்ம எழுதிக்கலாம். அப்ப இந்த சி வெக்டார்ங்கிறது என்னது? ரிசல்டன்ட். அப்ப minus C vector equal to root of A vector B வெக்டர்னா A square plus B square plus 2ab cos தீட்டான்னு கிடைக்குங்களா? சொல்றது புரியுதுங்களா? மாடுலஸ் போட்டா அந்த மைனஸ் கேன்சல் ஆயிடும். அதுல இந்த ரூட் இந்த பக்கம் வந்தா ஸ்கொயர். அப்ப C square equal to A square plus B square plus 2ab cos theta. ஓகேங்களா? ஏ சியோட வேல்யூ 7, 7 7 49, ஏவோட வேல்யூ 3, 3 இன்ட்டு 3 9, பியோட வேல்யூ 5ங்களா? அப்ப 25 இன்ட்டு 2 இன்ட்டு 3 இன்ட்டு 5 cos theta. இந்த பக்கம் எழுதுறோம் அப்படிங்கும்போது 49 ஈக்குவல் டு 29, சாரி 25 9, 25 9 34 வருங்களா? 34 இன்ட்டு, சாரி இன்ட்டு வராது, இந்த இடத்துல பிளஸ்ல வரும், 2ab cos theta. ஓகேங்களா? அப்போ பிளஸ் 2 இன்ட்டு 3 6, 6 5 30, 30 காஸ் தீட்டான்னு கிடைக்கும். அப்ப 49 மைனஸ் 34 ஈக்குவல் டு 30 cos theta. இங்க எவ்வளவு வரும் அப்படின்னா 15 வருங்களா? 34 44 5 49. ஓகேங்க. 15 ஈக்குவல் டு 30 cos theta. அப்ப 15 by 30 equal to cos தீட்டான்னு கிடைக்கும். அடிச்சோம்னா 1/2. அப்ப காஸ்ல 1/2 எப்போ வரும்? 0 1/2 60 டிகிரி. தீட்டாவோட வேல்யூ என்ன வரும்? 60 டிகிரி. காசுல வந்து நமக்கு 1/2 எப்போ கிடைக்கும்? 60 டிகிரியில் கிடைக்கும். அங்க ரேடியன்ல கொடுத்துருக்காங்க. ரேடியன்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை, கன்வெர்ட் பண்றதா நீங்க அந்த ஒரு ஆர்டருமே மனப்பாடம் பண்ணியிருந்தாலும் ஓகே, அல்லது கன்வெர்ட் பண்ணிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. 180 டிகிரி ஈக்குவல் டு பை ரேடியன்களா? Pi radian. எனக்கு டிகிரி டு ரேடியன் வேணும் அப்படின்னா 1 degree equal to pi by 180 radian எழுதலாங்களா? இந்த ஒரு டேர்ம் உங்களுக்கு கொடுத்துருப்பேன் பேசிக் கிளாஸ்லயே, ஃபவுண்டேஷன் கிளாஸ்லயே உங்களுக்கு கொடுத்துருப்பேன் பேசிக் மேத்தமெட்டிக்ஸ்ல. டிகிரி டு ரேடியன் கன்வர்ஷன். எனக்கு டிகிரியில இருக்கு, ரேடியன்ல கன்வெர்ட் பண்ணணும் என்ன பண்ணணும்? 60 degree into pi by 180, அதால மல்டிப்ளை பண்ணணும். ஓகேங்களா? பை பை 180 மல்டிப்ளை பண்ணா நமக்கு என்ன கிடைக்கும்? வேல்யூ கிடைக்கும். ஒரு 6 6 3 6 18. அப்ப பை பை 3, பை பை 3 ரேடியன்ல கிடைக்கும். ஆன்சர் என்னது? பை பை 3, 60 டிகிரி அல்லது பை பை 3 ரேடியன் அப்படிங்கறது அதுக்கான ஆன்சர். ஒன்றும் பிரச்சனை இல்லை. ரேடியன்ல கொடுத்தாலும் சரி, டிகிரியில கொடுத்தாலும் சரி, நீங்க கன்வெர்ட் பண்ணிக்கோங்க. சிம்பிளான கொஸ்டின் தான். என்ன பண்ணிருக்கேன்னு மறுபடியும் சொல்லிடுறேன். ஒரு கண்டிஷன் கொடுத்துருக்காங்க, ஏபிசியோட மேக்னிடியூட் கொடுத்துட்டாங்க. ஓகேங்களா? இது -7 இருக்கு, ஒன்றும் பிரச்சனை இல்லை. -7 நம்ம ஸ்கொயர் பண்ணும்போது +49 மாறிக்கும். ஓகேங்களா? A plus B plus C equal to 0. ஏக்கும் பிக்கும் நடுவில் இருக்க ஆங்கிள் கேட்கறாங்க. அப்ப சி நான் ஒரு பக்கம் கொண்டு போயிடுறேன். அப்படி கொண்டு போனா அது ஒரு ரிசல்டண்டா மாறிடுது. மைனஸ் சி ஒரு டைரக்ஷன்ல ரிசல்டண்டா மாறிடுது. அப்ப அதை வச்சு நம்ம ஜஸ்ட் சால்வ் பண்றோம். ஃபார்முலா எழுதி அதுல ஏபிசியோட வேல்யூ அப்ளை பண்ணோம்னா நமக்கு என்ன கிடைக்குது? தீட்டாவோட வேல்யூ கிடைக்குது. ஓகேங்களா? இந்த மாதிரி கொஸ்டின்ஸ் தான் உங்களுக்கு மோஸ்ட்லி வெக்டாரை பேஸ் பண்ணி கேட்பாங்க. வெக்டார்ல பெருசா வந்து ஸ்ட்ரெயிட் ஃபார்வர்ட் கொஸ்டின் இருக்குமான்னு கேட்டீங்கன்னா இருக்காது. பட் வெக்டார் ஐடியா தேவைப்படும். இதுக்கு மேல இருக்க நம்ம ரிலேட்டிவ் வெலாசிட்டியா இருக்கட்டும், ப்ரொஜெக்டைல் மோஷனா இருக்கட்டும், சர்க்குலர் மோஷனா இருக்கட்டும், இதெல்லாத்தையும் சால்வ் பண்றதுக்கு வெக்டரோட ஐடியா ரொம்ப ரொம்ப முக்கியம். ஓகேங்களா? அதனால ஜஸ்ட் வெக்டார்ஸ் வந்து பார்த்துக்குங்க, ரொம்ப ரொம்ப பேசிக்ஸ் தான். ஓகேங்களா? சில வருஷம் வந்து ஸ்ட்ரெயிட் ஃபார்வர்ட் கொஸ்டின்ஸும் கேட்டிருக்காங்க வெக்டார்ல இருந்த. எக்ஸாம்பிளுக்கு யூனிட் வெக்டார் கேட்கலாம். ஒரு வெக்டார் கொடுத்துட்டு அதுக்கான யூனிட் வெக்டார், அல்லது ரெண்டு வெக்டர் கொடுத்து இது ரெண்டுத்தையும் ஆட் பண்ண வாட்டி அதோட யூனிட் வெக்டர் என்ன, அப்ப ரெண்டு வெக்டரையும் ஆட் பண்ணி டிவைட் பை அதோட மேக்னிடியூட் தான் எடுக்க போறோம். ஓகேங்களா? அந்த ஒரு யூனிட் வெக்டர் பேஸ் பண்ணி கேட்கலாம். அல்லது டிஸ்பிளேஸ்மெண்ட் வெக்டார் கொஸ்டின் கேட்கலாம். நான் உங்களுக்கு அது கொஸ்டின் கொடுக்கல. டிஸ்பிளேஸ்மெண்ட் வெக்டார்ங்கிறது ரொம்ப சிம்பிள் தான். எக்ஸாம்பிளுக்கு A vector equal to 2i plus 4j minus 5k இப்படி இருக்குன்னு வச்சுக்கலாம். B vector equal to 3i cap plus 7j cap minus 4k cap இப்படி இருக்குன்னு வச்சுக்கலாம். ஓகேங்களா? இது A vector, B vector. பொருள் A to B போகுது அப்படின்னா, பொருள் A to B போகுது, டிஸ்பிளேஸ்மெண்ட் வெக்டார் கேக்குறாங்கன்னா B தான் ஃபைனல். அப்ப R final minus R initial தான் என்னது? டிஸ்பிளேஸ்மெண்ட் வெக்டருக்கான ஃபார்முலா. அல்லது R B minus R A எழுதலாங்களா? A to B போனுச்சு அப்படின்னா. இதே B to A போனுச்சுன்னா B to A போச்சுன்னா என்னன்னு வரும்? RA minus RBன்னு கிடைக்கும். ஓகேங்களா? ஜஸ்ட் இதை நம்ம சால்வ் பண்ணணும். மைனஸ். ஓகேங்களா? எக்ஸாம்பிளுக்கு நான் இது ஒன்று மட்டும் சால்வ் பண்ணி காமிக்கிறேன், இன்னொன்று நீங்க போட்டு பாருங்க. ஓகேங்களா? RB minus RAனா 3 minus 2 எவ்வளவு வரும்? 3 மைனஸ் 2னா 1 i cap. 7 minus 4. ஓகேங்களா? 7 மைனஸ் 4 அப்படிங்கும்போது எவ்வளவு வரும்? Plus 3 j cap minus 4 minus of minus 5 அப்ப என்ன வரும்? பிளஸ் 5 ஆயிடும். அப்ப plus k cap, I cap plus 3 j cap plus k cap அப்படிங்கிறது அது டிஸ்பிளேஸ்மெண்ட் வெக்டர். இந்த மாதிரி தான் கண்டுபிடிக்கிற மாதிரி இருக்கும். ஓகேங்களா? இது வந்து உங்களுக்கு எதுக்கும் தேவைப்படும் அப்படின்னா அடுத்த யூனிட் ஃபோர்த் யூனிட் ஆனா ஒர்க் எனர்ஜி பவருக்குமே இது தேவைப்படும், இந்த டிஸ்பிளேஸ்மெண்ட் வெக்டர் கண்டுபிடிக்கிறது. ஓகேங்களா? அந்த இடத்துல சும்மா ஒரு சின்ன பார்ட்டா யூஸ் பண்ணுவோம் ஒரு சம்ம சால்வ் பண்ற இடத்துல. ஓகேங்களா? புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். நீங்க RA minus RB இதுல இருந்து இதை மைனஸ் பண்ணி போட்டு பாருங்க. Final vector minus initial vector இதை மட்டும் ஞாபகம் வச்சுங்க. எங்க இருந்து எங்க போகுது, அப்ப ஃபைனல் பொசிஷன் எங்க போன இடம், அப்ப எங்க இருந்து வந்த இடம். ஓகேங்களா? அந்த ஒரு கண்டிஷன் மட்டும் தான் முக்கியம். மற்றபடி இந்த வெக்டர்ஸ் பேஸ் பண்ணி பெருசா கொஸ்டின்ஸ் இருக்காது. தியரிட்டிக்கல் கொஸ்டின்ஸ் கேட்கலாம். ஓகேங்களா? தியரிட்டிக்கல் கண்டென்ட் கேட்கலாம். அதே மாதிரி வந்து ஈக்குலிபிரியம் பேஸ் பண்ணி தியரிட்டிக்கல் கண்டென்ட் கேட்கலாம். மற்றபடி எந்த ஒரு கண்டிஷன்ஸும் இருக்காது. நெக்ஸ்ட் கிளாஸ்ல நம்ம ரிலேட்டிவ் வெலாசிட்டி. ஓகேங்களா? ரிலேட்டிவ் வெலாசிட்டி இன் ஒன் டைமென்ஷன், அதாவது ஒரு பரிமாணத்துல சார்பு இயக்கம். ஓகேங்களா? சார்பு இயக்கம்ங்கிறது சார்பு திசை வேகம், சார்பு முடுக்கம், சார்பு இடப்பெயர்ச்சி, இது மூணுத்தை பத்தியுமே பார்ப்போம். ஓகேங்களா? சம்ஸ் வந்து நமக்கு சார்பு இடப்பெயர்ச்சியில இருந்து தான் இருக்கும். ஓகேங்களா? சாரி, சார்பு திசை வேகத்துல இருந்து தான் இருக்கும். ஓகேங்களா? அது ஒன் டைமென்ஷனை முடிச்சுட்டு நெக்ஸ்ட் டூ டைமென்ஷன். ஓகேங்களா? டூ டைமென்ஷனுக்கு அதுல டிஃப்ரெண்ட் டைப்ஸ் ஆஃப் சம்ஸ் இருக்கு. Rain man problem, river crossing, இந்த மாதிரி நம்ம பார்ப்போம். மழை பெய்யறத வச்சும் அதே மாதிரி ஒரு ஆத்த கடக்கிறத வச்சும் சம்ஸ் இருக்கும். ஓகேங்களா? அதுவுமே நெக்ஸ்ட் கிளாஸ்ல நம்ம பார்க்கலாம். ஓகேங்களா? Thank you.
Future Vision Study Center.
SKS Hospital Road, opposite to Hotel Lakshmi Prakash, near New Bus Stand, Salem.
Cell 9042030163.